அதே மாதிரி சிவன் பார்வதிக்கு முதல்ல உதிச்ச அவதார புதல்வர் யார்?
ஓகே. சரியில்லையா?
முதல் குழந்தை யாருமா?
நீங்களே சொல்லிடுங்க.
தப்பு. இவன் தான்.
ஆஹா, முருகா.
ஏன்னா அதாவது பா அதாவது தாக்ஷாயினி வந்து தன்னைத்தானே சம்ஹாரம் பண்ணப்புறம் சிவன் வந்து தனியா தவத்துல போயிடுறார். இந்த டைம் லைனை நான் சொல்றேன். அப்ப வந்து என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு உட்காந்துடுறாரா. அப்பதான் வந்து சூரபத்மன் வந்து பிரம்மன்ட்ட வந்து தவம் இருந்து அவர்கிட்ட வரம் வாங்குறான். சிவனோட குழந்தை தான் என்னை சம்ஹாரம் பண்ணணும். அப்ப சிவனோட குழந்தை வரணும்னா சிவன் வந்து தவத்தை கலைச்சு வெளில வரணும் இல்லையா? அதுக்கு அது வரணுங்கிறதுக்காக தான் அவன் கொடுமையை தாங்க முடியாம தான் பா ஆதிபராசக்தி வந்து பார்வதியை அவதாரம் எடுத்து வரா பூமியில. அப்ப வந்து சிவனோட தவத்தை கலைக்கணும். யாரோட உதவியை நாடுறான்னா காமதேவனோட இந்த உதவியை நாடுறான். காமதேவனும் ரதியும் வரா சிவன் தவம் இருக்கிற இடத்துல. காமதேவன் வந்து அவனோட மலர் அம்புகளை அடிக்கிறார். அந்த வாசத்துல வந்து சிவனோட நெற்றிக்கண் திறக்கிறது. தன்னோட சொந்த வேலையா வந்திருக்கான் காமதேவன்? இல்லையே, பார்வதிக்கு உதவி செய்ய தானே வந்திருக்கான். அப்ப சிவனோட நெற்றிக்கண் திறந்த போது யார் வந்து அதை சந்திச்சிருக்கணும்? யார் சந்திச்சிருக்கணும்? அதோட சக்தியை, அதோட பவரை யாரு வாங்கியிருக்கணும்?
அக்கால சக்தி
காமதேவனா பார்வதியா?
பார்வதி தான் வாங்கியிருக்கணும்.
சைட்ல நின்னு பார்த்திருக்கா, வெறிச்சு போய் பார்த்திருக்கா. காமதேவன் பஸ்மம் ஆயிடுறான். அப்ப ரதி வந்து சாபம் போடுறான், உனக்கு கர்ப்பத்துல குழந்தையே பிறக்காதுன்னு.
ம்.
அதோட பலன்தான் சிவனோட ஈச புருஷ சக்தியும் பார்வதியோட இச்சா சக்தியும் சேர்ந்து உருவாக்குற ஜோதி பிழம்பு தான் முருகன்.